கொடி அவள் கரம் நீட்டி மலரை பறித்தாள், கொடியவள் ஆகி போனாள் அந்த மலர் செடிக்கு. கொடி அவள், அதாவது ஒரு இளம் பெண் தன்னுடைய கரம் நீட்டி மலரை பறிக்கிறாள். இப்போ யாராவது ஒருத்தர் வந்து நம்மகிட்ட இருந்து நம்மளுடைய பொருளை பறிச்சுட்டு போயிட்டாங்கன்னா அவங்க நமக்கு வந்து கெட்டவங்க தானே, கொடியவங்க தானே. இதே தான் இப்போ நீங்கள் வந்து மலர் செடிகிட்டேருந்து மலரை பறிச்சுட்டு வரும்போது மலர் செடிக்கு அந்த பெண் வந்து கெட்டவளாகி போயிடுறா. ரைட். இதுக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்குது. இப்போது கரம் நீட்டி மலரை பறித்தாள், இந்த இடத்துல மலர் அப்படிங்கிறத எடுத்துட்டு காதல்னு போட்டு பாருங்க. ஒரு ஆண்கிட்ட இருந்து தன்னுடைய அழகை காட்டி காதலை வந்து பறிச்சுக்கிறா. ஆனால் அதுக்கப்புறம் அவனை தவிக்க விட்டுட்டு போறாள். அப்போ வந்து அவனுக்கே அவ வந்து கெட்டவளாகிடுறா.